ஹாய். ஸோ பேசிக்காக எனக்கு இந்த ஸ்கின் கேர்லலாம் சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. ஒரு பத்து எம்எல் பாட்டில், ஒரு பத்து இருபது எம்எல் வந்து நானூறு ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு என்னடா இருக்குது, one percent salicylic acid, zero point five percent hydro acid அப்படின்னு என்னென்னமோ போட்டுட்டு அந்த பாயிண்ட் ஃபைவ் ஒன் பர்சன்ட்டுக்கு அது என்ன பண்ணிடும் நம்ம ஸ்கின்னுக்கு, இதில் என்ன இருக்குது, இவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஸ்கி இதில் ஃபஸ்ட்டு ரிசல்ட் வருமா, ரிசல்ட் அதெல்லாம் வரவே வராது, சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு ரொம்ப வருஷமாகவே வந்து இருந்துட்டு இருக்கு. பேசிக்காக எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து எனக்கு இந்த ஸ்கின் கேர்ல எல்லாம் சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்லேயுமே வந்து யாருமே இந்த இந்த மாதிரி ஸ்கின் கேர்லாம் பார்த்ததில்லை. பேசிக்காக நான் பவுடர் அடிச்சு பார்த்துருக்கேன் எங்கள் வீட்டில், அவ்வளோதான். எனக்கு அந்த பழக்கமும் கிடையாது, நான் பவுடரும் வந்து அடிக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு பையன். ஸோ இப்போ பேசிக்காக எனக்கு இந்த skincare ஸ்டார்ட் பண்ணணும், ஸோ இதில் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்ததுனால உங்களுக்கே தெரியும், நாம் ஒரு ஃபோர்டீன் டேஸ் பேக் வந்து நாம் போன வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அப்படி என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு புதுசாக பார்க்குறவங்களுக்கு பேசிக்காக ஒரு ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் வந்து ஒரு சன்ஸ்கிரீன், அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர். ஸோ இந்த மூணு தான் வந்து ஒரு பேசிக்கான skincare. பர்டிகுலர்லி நான் ஃபேஸுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஃபோர்டீன் டேஸ் பிஃபோர் வந்து நான் இந்த மெயினாக நான் ஏன்னா ஸோ ஓரளவுக்கு நம்மளுக்கு இந்த பிம்பிள்ஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய டேமேஜ் எல்லாம் எதுவும் இல்லைனாலுமே சன் நான் டெய்லியுமே ஆஃபீஸ் போகிறதுனால வந்துட்டு சன்க்கு வந்து நான் நிறையா எக்ஸ்போஸ் ஆவேன் போகும்போது வரும்போதெல்லாம். அண்ட் ஆல்சோ வந்து டஸ்ட்டு அதெல்லாமே வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆகும். ஸோ எனக்கு நிறைய சின்ன சின்னதாக வந்து வேர்க்கூறு மாதிரி இருக்கும். இந்த இடத்துலலாம் நல்லா இருந்தாலுமே ஃபோர் ஹெட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேர்க்கூறு மாதிரி வந்து நிறையா இருக்கும். ஸோ போன வீடியோலேயே வந்து நான் காட்டியிருப்பேன். பேசிக்காக புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் அதை வந்துட்டு நான் ஆட் பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன். பட் இப்போ நான் வந்து பார்த்தா கண்டிப்பாகவே எனக்கு தெரிஞ்சு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. நான் அப்படியே ஃபுல்லாக போயிடுச்சு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாகவே தெரியுது. ஸோ இங்கே பாருங்களேன், பேசிக்காக வந்து இன்னும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பட் ஆனாலுமே வந்து ஒரு ப்ராமினெண்ட்டாக ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே அந்த வேர்க்கூறு மாதிரி இருந்ததெல்லாம் வந்து போயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து கொடுத்துருக்கு, சூப்பராக இருக்குது. ஏன்னா பேசிக்காகவே எனக்கு லைட்டாக சொட்டத்தலை, லைட்டாக இல்லை கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. பட் ஸ்டில் வந்துட்டு சொட்டத்தலை பெருசாக வந்து எனக்கு வந்து பியர்ட்லாம் இல்லை அப்படின்றதுனால எனக்கு கொஞ்சம் வந்துட்டு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நாம் எக்ஸல் பண்ணக்கூடிய இது இந்த விஷயத்துல எல்லாம் வந்துட்டு நான் கெட்டிக்காரண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலுமே இந்த ஒரு சின்ன விஷயத்துல ஸோ லுக்கில் வந்துட்டு நான் எனக்கு வந்து கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. ஸோ பேசிக்காக வந்துட்டு முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கு, என்னடா மற்றவங்களுக்கு மாதிரி தாடி நிறையா வளர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு. பட் பெருசாலாம் இல்லை. பட் இருந்தாலுமே வந்துட்டு இந்த ஒரு அந்த வேர்க்கூறுலாம் போனது வந்து எனக்கு ஒரு சின்ன சின்ன கான்ஃபிடன்ஸ் இல்லை, ரொம்ப பெரிய கான்ஃபிடன்ஸே வந்து எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால நாம் இதை வந்து இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து ஓகே இது வந்து சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னும் போது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். இந்த சீரம் அந்த மாதிரிலாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி, ஏன்னா நான் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் பார்க்குறேன் அந்த மாதிரி ஒரு ஒரு எனக்கு மார்னிங் ரொட்டீனுக்கு ஒரு அஞ்சு ப்ராடக்ட்டு, நைட் ரொட்டீனுக்கு ஒரு அஞ்சு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறவங்க ஸ்கின்னெல்லாம் அப்படியே பல பல பலன்னு அப்படியே கொஞ்சம் கூட வந்துட்டு ஒரு மேடு பள்ளம் இல்லாமல் சூப்பராக இருக்கிறத பார்க்குறோம். பட் இருந்தாலுமே எனக்கு முன்னாடிலாம் என்ன தோணும்னா அவங்களோட ஸ்கின்னே அப்படிதான், உடனே அந்த ரிசல்ட்ஸ்லாம் வந்துட்டு வந்துடாது. இதெல்லாம் வந்து அவங்க டயட்டு, அவங்க ரொட்டீனு, அவங்க கிளைமேட்டு அதெல்லாம் பொறுத்து தான் வந்து மாறுது. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் contributes to that skin thing. மீதி செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்களோட மற்ற லைஃப் ஸ்டைல் தான். பட் அந்த டென் பர்சன்டேஜ்க்காக நம்ம எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்? செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ஒரு ஃபேஷியல் அந்த ஒரு ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்லாம் இருக்கு. எனக்கெல்லாம் சுத்தமாக வந்துட்டு மைண்டே வராது இவ்வளோ அதில் போய் செலவு பண்ணுறதுக்கு. பட் இருந்தாலும் இப்போ ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ்க்காக இந்த செலவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. ஸோ பார்ப்போம், இந்த ஜேர்னியை வந்து கண்டினியூவாக பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம ஒரு பேசிக்கான மூணு ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதே மூணு ப்ராடக்ட்ஸை வந்து எந்த இதில் வேணால் நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். நான் இதுதான் அப்படின்லாம் வந்து எதுவும் சொல்ல போகிறதில்ல. பட் இந்த மூணு ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். So face wash, moisturiser, sunscreen. So நான் பேசிக்காக அந்த ரொட்டீன் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னா, மார்னிங் ஈவினிங் ரெண்டு வாட்டி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவேன் ஃபேஸை வாஷ் பண்ணுறதுக்கு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மாய்ஸ்சரைசர் போடுவேன், காலையில் வெளியே போகிறதுக்கு முன்னாடி சன்ஸ்க்ரீன் போடுவேன். ஸோ இதுதான் என்னோட ரொட்டீனாக இருக்குது. ஸோ அப்கமிங் வீடியோஸில் இந்த ரொட்டீனு, இந்த அப்டேட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ என்னோட ஸ்கின்னை எவ்வளோ இந்த ஷைனி, க்ளோயி, அப்படியே சாஃப்ட்டு, மாய்ஸ்ட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி எப்படி மாற்ற முடியும்னு பார்க்கலாம். பட் உங்களுக்கு என்னால் ஒரு ஹெல்ப் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த லிப்ஸு வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வெடுப்பு வந்த மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு அந்த ஒரு சாஃப்ட் டெக்ஸ்சரே இருக்காது. ஸோ அதுக்கு ஏதாச்சும் வந்து இந்த லிப் பாம் போடுறேன், பட் அது எதுவுமே பெருசாக கேட்குற மாதிரி தெரியல. ரொம்ப ரேராக தான் போடுவேன், மூணு நாள் நாலு நாளைக்கு ஒருக்கா போடுவேன். பட் ஸ்டில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராடக்ட்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னா, ஸோ இது வந்து நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.